ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகளின் அற்புதங்கள். சித்தர் ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகளின் அற்புதங்கள். குருவே சரணம், குருவே சரணம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, இனியெல்லாம் நன்மை, இனெல்லாம் நன்மை. தாத்தா கோயில் என்று வழங்கப்படும் சென்னை வண்ணாரப்பேட்டை ஜலசமாதி கொண்டு அருள் செய்யும் ஸ்ரீமத் சித்தர் வெங்கட சுப்பானந்த சுவாமிகளின் அற்புதங்கள். குருவே சரணம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக, இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. சுவாமிகள் ஜீவசமாதி. மது அருந்திவிட்டு உள்ளே வராது. வெங்கட சுப்பானந்த சுவாமி, திருவண்ணாமலை விஷ்ணு சாமிகள். நம சிவாய நம. தெய்வீக ஒளியருளால் இலவச பரதநாட்டிய வகுப்பு. ஓம் தத் தத் திருத்திருத்தி இந்திராபீடம் கரபாத்திர சிவபரசுவாமி பரம்பரை ஸ்ரீமத் ஈசு சச்சிதானந்த சுவாமிகள் மரபில் வந்த ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமிகளின் ஜீவசமாதி மடம். ஈசு சச்சிதானந்த சுவாமிகள். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. கும்பகோணம் அருகில் வலங்கைமான்ற இடத்துல குரு ஸ்ரீ காரை சித்தர் ஜீவசமாதி. காரை சித்தர் வலங்கைமான் காரை சித்தர் அற்புதங்கள்லாம் நிறைய செய்தவர். பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி நம்ம இடத்தில் கோ பூஜை நடைபெறுகிறது. தினசரி பகல் பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் நடைபெறும். குருவே சரணம். சாமிகளுடைய அற்புதங்கள் புத்தகங்கள் கிடைக்கிது. வந்து துலாபாரம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு காரியத்துக்கும் என்னென்ன அப்படின்றதெல்லாம் போட்டிருக்காங்க. குபேர சம்பத்து, பச்சரிசி, மாங்கல்ய பாக்கியம், குண்டு மஞ்சள், திருமண தடை நீங்க விரலி மஞ்சள், தொழில் விருத்தி, துவரம் பருப்பு, நினைத்த காரியம் வெற்றி பெற சர்க்கரை, புத்திர பாக்கியம் வெல்லம், சிறுநீரக பிரச்சனை தீர இளநீர், நோய் நிவாரணம் வாழைப்பழம், பசியின்மை உப்பு, நீரிழிவு நோய் தீர சர்க்கரை, சுவாச பிரச்சனை தீர மிளகு, இதயம் சம்பந்தமான பிரச்சனை தீர நாணயம், வழக்கில் வெற்றி பெற தானியங்கள், குடும்ப ஒற்றுமை சந்தோஷத்துக்கு வெல்லம், வேண்டுகோள். பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சு வச்சுக்கோ இருக்கீங்க.
நல்லா இருக்கு ஐயா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு சாட்சாத்
ஸ்ரீமத் வெங்கட சுபானந்த சுவாமிகள் ஜலசமாதியானவர். தாத்தா கோயில் அற்புதங்கள் நிறைய நடக்குது. நல்லோர் நினைத்த நம்பருக, நல்லோர் நினைத்த மிருக, நல்லோர் நினைத்த இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. நன்றி நன்றி நன்றி. ஆ உ இ ஓ ஏ இம், ஆ உ இ ஓ ஏ இம். இனியெல்லாம் நன்மை. சித்தர்களுக்கும் பைரவருக்கும் சம்பந்தம். கணக்கு குட்டி சாமி, தலையாட்டி சித்தர், திருச்சி பெரம்பலூர். பிரசாதம் வைக்க பிரசாதம் எடுத்துக்கோங்க, பிரசாதம் எடுத்துக்கோங்க. சுரக்காய் சுவாமி மடத்தின் நிர்வாகிகள் மா Dilliram eight nine three nine triple seven two nine seven six, eight nine three nine triple seven two nine six, T K Shaji seven zero nine two zero two three four three four, S Kumaran eight zero seven two double zero three one nine four. Kothar Baba Pattinathar Swamigal அன்னம் பாலித்தார். ஈஸ்வர் சச்சிதானந்த சுவாமி புரசாகத்தில் இவருடைய ஜீவசமாதி இருக்குது. செங்கல்பட்டில் ஈஸ்வரன் இருக்குது. திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கத்தில் சுவாமிகள் பேரில் ஒரு மடம் இருக்குது. இங்கே தான் வடிவேலையா மற்றும் குழந்தைகள் சித்தர்கள்லாம் வந்து தவம் செய்து அருள் செய்த இடம். சங்கரர்.
வழக்கு நிலுவையில் உள்ளது. காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகள், குணங்குடி மஸ்தான்
இವಾಗ
சேஷாத்ரி சுவாமிகள்,
சாதாரண புரிஞ்சாது.
கனகம்பட்டி பழனி சுவாமிகள், ஐயப்ப சுவாமி, வேங்கட சுப்பானந்த சுவாமிகள் பாதம் தனி வீழம். சென்னை கோடம்பாக்கம் ஓம்கார சுவாமிகள், சாமியார் மடம் ஓம்கார சுவாமிகள், அவருடைய சீடர் அம்சானந்த சுவாமிகள், பழனி சட்டி சாமிகள். காவாங்கரை கண்ணப்ப சாமிக்கும் சட்டி சாமின்னு பேர். இந்த பழனிசாமி பழனி சட்டி சாமிகள் தான் இந்த பழனியில் இருக்க சரவண பொய்கை என்ற இடத்த உருவாக்குனவர். சென்னை கார்னோடை, ரெட்டில்ஸ் கார்னோடை, அங்கே வந்து குதிரைப்பண்ணைக்கிட்ட கல்கட்டி சாமி ஜீவசமாதி, சக்திவேல் ஐயா, அப்புறம் ராமகிருஷ்ண ஐயா, கிருஷ்ணபிரபு எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்குது. வள்ளல் பெருமான் அன்னதானம் நடைபெறும் இடம். ஸ்ரீமத் அம்மன் கோயில், வராகி அம்மன்.
தஞ்சை பெரிய கோயில் தான் லெஃப்ட் சைடில் இருக்கு. இவர் வணங்கி
இயேசு சச்சானந்த சுவாமிகள் சென்னை புரசாகத்தில் சாமியோடைய ஜீவசமாதி. வேங்கட சுப்பானந்த சுவாமியோடைய குருநாதர் இயேசு சச்சானந்த புரசாகத்தில் இவருடைய ஜீவசமாதி. ஸ்ரீமத் முனுசாமி சுவாமிகள், இவர் வந்து வேங்கட சுப்பானந்த சுவாமியோட சீடர்.
இருங்க.
இந்த பூ பார்த்து பார்த்து பொறுமை தூள் போட்டுக்கிறீங்களா?
இல்லை,
அது அப்படியே இருக்கும், ஒன்றும் தெரியாது. இருங்க, ஆனில் தான் இருக்குது, பரவாயில்ல.
ஆ வீடியோ தானே எடுத்துக்கிறீங்க?
ஆமாம், ஆனில் தான்
ஆனில் தான் இருக்குல்ல?
ஆ, ஆனில் தான், ஆனில் தான்.
இருக்குது. நான் கட் பண்ணிடுறேன். ஆ ஆ அப்படி இப்படி ஆஹா, அப்படியே வீடியோ தானே எடுக்கிறீங்க?
வேணாவா? ஆமாம், வீடியோ தானே எடுத்து வச்சு, வீடியோ தான் வச்சு, Video தான் இது பண்ணிக்கிறீங்க.
சரி சரி, ஓகே ஓகே, thank you. சரி, ஓகே. சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பேர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.